அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம UGC நெட்டில் இருக்கக்கூடிய அலகு 10ல் தமிழும் பிற துறைகளும் இருக்கு. அதில் பார்த்தோம்னா முன்னாடி வானொலி, தொலைக்காட்சி, இதுக்கடுத்து திரைப்படங்கள்லாம் நம்ம வந்து இதழ்கள்லாம் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நம்ம அதோட தொடர்ச்சியாக கணினியை பற்றி நம்ம இன்னும் சொல்லாமல் இருக்கிறோம். அதை பற்றி இன்னைக்கு நம்ம பேசிக்காக பார்த்துடலாம். அதாவது கணினியோட வளர்ச்சி வந்து தமிழுக்கு ரொம்ப மிக மிக முக்கியமாக பங்காற்றியுள்ள இருக்குது. அதனால தான் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் தமிழையும் கணினியும் கனெக்ட் பண்ணி நிறைய செய்திகள் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டரோட தோற்றம்லாம் எப்படி இருந்தது, அது எங்கே எந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அதில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் பல விதம் இருக்குது. அதை எப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் செயலாக்கத்தை பற்றியும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுட்டு போவோம். ஏன்னா இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பேப்பர்லேருந்தும் இந்த கொஷின்ஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அட்டன் பண்ண முடியும். இதே ஃபர்ஸ்ட் பேப்பருக்கும் தான் இந்த கம்ப்யூட்டரை பற்றி அதிகமான கொஷின்ஸ் வரும்போது அட்டன் பண்ண முடியும். அதனால இன்னும் கொஞ்சம் கூட இதை கவனமாக பார்க்கலாம். அதாவது நான் சில ரொம்ப முக்கியமான வருஷம் யார் கண்டுபிடிச்சாங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு எழுதி போட்டு போகிறேன். அதாவது கிபி 1642ல, கிபி 1642ல வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஃப்ளைஸ் பாஸ்கல் அப்படிங்கிறவர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயிலே வராத பேரு, அதனால தான் இப்படி எழுதி போடுறேன். ஃப்ளைஸ் பாஸ்கல் அப்படிங்கிறவர் என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா எண் சக்கர கணிப்பான் அப்படிங்கிற ஒன்றை வந்து கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்றாங்க. அதாவது எண் சக்கர கணிப்பான் இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம எடுத்த உடனே சார்லஸ் பாபேஜ் வந்து கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி பல ஆய்வுகள் நடந்திருக்கும். அதை பத்தியே இப்பெல்லாம் கேள்விகள் வந்து கேட்குறாங்க. கண்டுபிடிச்சாரு. அதுக்கடுத்து 1678ல, அதே கிபியில தான் 1678ல அமெரிக்க நாட்டை சார்ந்த சார்ஜ் பாலே, அதாவது சார்லஸ் பாபேஜ் வேற, சார்ஜ் பாலே, இவர் வந்து அமெரிக்கா. சார்ஜ் பாலே அப்படிங்கிறவர் என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அதாவது கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் போன்றவற்றை கணக்கிடும் உண்மை பட்டியலை, ட்ரூத் டேபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, இதை தான் கண்டுபிடிக்கிறாரு. இப்போ பாருங்க, கம்ப்யூட்டருக்குள்ள இன்னைக்கு ஏகப்பட்ட அல்ட்ரா டெக்னாலஜியா வளரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து கணக்கிட உள்ளீடு பண்ணுது. அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சவங்க யாரு அப்படின்னு கேள்வி கேட்கலாம் தொடக்க காலகட்டங்கள்ல. இதை வந்து கண்டுபிடிச்சவர் சார்ஜ் பாலே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து கிபி 1833 இங்கிலாந்து நாட்டை சார்ந்த சார்லஸ் பாபேஜ் இப்பதான் வராரு. அப்ப இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். கிபி 1833 இங்கிலாந்து, அவர் எந்த நாடுன்னு கூட கேள்வி கேட்கலாம். ஏன்னா அவர் சார்லஸ் பாபேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார்லஸ் பாபேஜ் என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா மடக்கை பட்டியல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மடக்கை பட்டியல் இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லொகோரிதம்ஸ்னு சொல்லுவாங்க. இதை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இது வந்து அந்த கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கிற சில குறைகளை போக்குவதற்கு புதியதோர் கருவியை வந்து கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம். இவரை தான் வந்து கணினியின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அது எல்லாருக்கும் நம்ம சின்ன வயசுலயே படிச்சிருப்போம். அதுக்கடுத்து கிபி 1834 சார்லஸ் பாபேஜோட கூட இருந்த உதவியாளர்கள்லாம் சில விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆடா அகஸ்டா என்பவர் கணினியில் உள்ளீடு செய்வதற்குரிய ஆணைகளை, அதாவது ப்ரோக்ராம்ஸை வந்து யாரு வடிவமைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா ஆடா அகஸ்டா இவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா சார்லஸ் பாபேஜ் கூட உதவியாளராக இருந்தவர். இவர் வந்துட்டு கணினியில் உள்ளீடு செய்வதற்குரிய ப்ரோக்ராம்ஸை கண்டுபிடிக்கிறாரு. இன்னைக்கு ப்ரோக்ராம்ஸ் இல்லாம எதுவுமே கம்ப்யூட்டரே செயல்படாது. அந்த அளவுக்கு நிறைய இதுலயே ப்ரோக்ராம்ஸ்ல நிறைய இன்னைக்கு அல்ட்ரா மாடல்ல நிறைய 1 2 3 நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் தொடக்கத்துல யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து கிபி 1944 வந்து இவங்கெல்லாம் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத மேக்சிமம் அவங்க உலக அளவுல கேள்விகள் அப்படின்னு சொன்னாலும் சரி, தமிழகத்தோட அளவுலன்னு சொன்னாலும் சரி, அந்த அழகுக்குள்ள இப்படியெல்லாம் அந்த கேள்விகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 1944ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியரான ஹோவார்ட் ஜக்கன் என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னா உலகின் முதல் முழுமையான தானியங்கி கணினி கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்றாங்க. அதாவது தானியங்கினா ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர். முன்னாடிலாம் வந்து இப்பெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டா அந்த ப்ரோக்ராம்ஸ் தானாவே வந்துட்டு ப்ரோக்ராம் இதாக ஒர்க் ஆகும். ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது, என்ன இருக்குதோ அது இயங்கி அது மட்டும்தான் இயங்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நிறைய ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர்ல நிறைய விஷயங்கள் இப்போ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்கை வந்து கண்டுபிடிக்கிறது யாரு அப்படின்னா இவர் தான். அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மார்க் 1 அப்படின்னு சொல்றாங்க. மார்க் 1 அப்படின்னு தான் இது வந்து பேசப்படுது. இது ரொம்ப முக்கியமானது. அதை வந்து உருவாக்கி வெற்றி கண்டார்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து கிபி 1945, 1945 வந்து மார்ச்லே, எக்கார்ட்டு இவங்க ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. மார்ச்லே, அதுக்கடுத்து எக்கார்ட், இவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு அறிவியல் அறிஞர்கள் இவங்க ரெண்டு பேரும் மின்னணு முறையில் செயல்படும் எனியாக், நம்ம சொல்றோம்ல எலக்ட்ரானிக் இன்டகிரேட்டர் அண்டு கால்குலேட்டர் அப்படிங்கிற கம்ப்யூட்டரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1945 மார்ச்லேவும் எக்கார்ட்டும் சேர்ந்து ENI, இதோட ஷார்ட் ஃபார்ம் இது. இதெல்லாம் இங்கிலீஷ்ல எப்படி ஃபர்ஸ்ட் பேப்பர்லன்னா இந்த ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துட்டு அதை ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க. ஜஸ்ட் நீங்க ரெண்டுதையுமே கவர் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இதை நான் சொல்றேன். எலக்ட்ரானிக் இன்டகிரேட்டர் ஃபெல்லிங்லாம் தப்பாம பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஒன்னே ஒன்று ஃபெல்லிங் மாறினா கூட அதை ஒரே மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க ஆப்ஷன்ல, இதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி. நம்ம கரெக்டாக ஃபெல்லிங் தெரிஞ்சாதான் நம்மளால அட்டன் பண்ண முடியும். இது வந்து மார்க் 2ன்னு சொல்றாங்க. இந்த கம்ப்யூட்டர் வந்து முன்னாடி மார்க் 1, மார்க் 2, அதாவது ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர்ல நிறைய 5 வரைக்கெல்லாம் வந்திருக்குது. அப்போ யாரெல்லாம் எந்த அடிப்படையில கண்டுபிடிச்சாங்கன்றது முக்கியம். அதே மாதிரி வேக்கம் டியூப்ஸை வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ரெண்டாவது ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்ல இது ரொம்ப முக்கியமானதா கேள்விகள் வந்து கேட்கலாம். வேக்கம் டியூப்ஸ் அப்படிங்கறது வந்து இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஜான் ஆம்ரோஸ் ஃபிளம்மிங் அப்படிங்கிறவர் 1946 வந்து உருவாக்குறாருன்னு சொல்றாங்க. அதாவது 1946 John Ambrose Fleming. John Ambrose Fleming அப்படிங்கிறவர் என்னன்னா வேக்கம் டியூப்ஸ். எல்லாருக்கும் இதை பத்தி தெரியும். ஆக்சுவலி இதெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதுக்கடுத்து 1970ல பார்த்தோம்னா அமெரிக்க நாட்டை சார்ந்த ஜோசப் ஹென்றி. பாருங்க, அமெரிக்க நாட்டை சார்ந்தவர் ஜோசப் ஹென்றி. ஜோசப் ஹென்றி இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்திறனும் மிகுந்த வேகம் உடைய கணினியை மார்க் 3 வந்து உருவாக்குறாரு. அது ரொம்ப ஸ்பீடா இருக்கிற கம்ப்யூட்டர். இப்ப நம்ம சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் சொல்றோம்ல, இதோட ஒரு விதம் தொடக்கம்னு சொல்லலாம். அப்படியே இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கிறது. தொடக்கத்துல இருந்த கம்ப்யூட்டர்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்லோவா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஸ்பீடாகவும் ப்ரோக்ராம்ஸை வந்து பல விதங்கள்லையும் செயல்படக்கூடிய லெவல்ல வந்து இவர் கண்டுபிடிக்கிறாரு. இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா மார்க் 3ன்னு சொல்றாங்க. இதை வந்து ஜோசப் ஹென்றி வந்து 1970ல கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கடுத்து 1975ல பார்த்தோம் அப்படின்னா இவரும் அமெரிக்க நாட்டை சார்ந்த ஜோசப் டேவி. இவர் ஜோசப் ஹென்றி, ஜோசப் டேவி. நம்ம ஏன் எப்பவுமே சரி ஒரே மாதிரி பேர் வரும்போது ஏதாவது ரிலேஷன் ஞாபகம், நம்ம டேவிட் நம்ம ஃப்ரெண்டு, அவன் 1975ல பிறந்தாங்க, இல்லைன்னா அங்கிள் ஒருத்தர் இறந்துட்டாரு, இப்படி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே மாதிரி பேர் வர இடங்கள்ல ஒரே மாதிரி படிச்சோம்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். ஜோசப் ஹென்றி அப்படின்னு சொல்லும்போது இது வெளிநாட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்துல நம்ம கோட்ஸை வந்து ஞாபகப்படுத்தி வச்சுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்பதான் நம்மளால அது கரெக்டா இது பண்ண முடியும். இவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா திறன் வாய்ந்த பல மின் நுண்கருவிகளோடு எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் இணைக்கப்பட்ட கணினியை மார்க் 4 அப்படிங்கறது உருவாக்குறாரு. மார்க் 4 ஆக்சுவலி பாருங்க, அவங்க எந்த மாதிரியான ஒவ்வொருத்தவங்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ஒரு கம்ப்யூட்டர்ல செயல் விதங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து 1986ல அமெரிக்கை நாட்டை சார்ந்த அறிவியல் அறிஞர் செயற்கை நுண்ணறிவு திறனும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். பாருங்க எந்த அளவுக்கு அவங்க 1986ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்துட்டாங்க. நாமெல்லாம் இப்பதான் ஒரு 10 வருஷமா அதை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு 5 வருஷமா தான் அதுல நம்ம யூஸ் பண்ணவே தொடங்குறோம். சரிங்களா? அப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இணை செயலாக்கம் பேரலல் இன்டெலிஜென்ஸ் கொண்ட சூப்பர் கணினியை மார்க் 5ன்னு சொல்றாங்க. இதை சூப்பர் கணினியை வந்து கண்டுபிடிக்கிறாரு அப்படின்றாங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து இவ்வளோ கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாங்கன்னு சார்லஸ் பாபேஜ் மட்டும் இல்லை, இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் ஒருமையை கூட ஞாபகப்படுத்துறேன். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம கணினி அப்படின்னு சொல்றோம். இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து பல மீனிங்கை வந்துட்டு தருது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கம்யூட் அப்படிங்கிற அந்த சொல்லுல இருந்து தான் கம்ப்யூட்டர் அப்படிங்கிற அந்த சொல்லாட்சி வந்ததா வந்து சொல்றாங்க. கம்யூட் இந்த சொல்லாட்சியில இருந்து தான் கம்ப்யூட்டர், கம்ப்யூட் அப்படின்ற சொல்லுக்கு வந்து என்ன மீனிங் சொல்றாங்கன்னா, அதாவது கம்ப்யூட்டர் இதுக்கு வந்து மதிப்பீடு. தமிழ்ல கேள்வி கேட்கும்போது இப்படி கேட்கலாம், கம்ப்யூட்டர் என்ற சொல்லாட்சிக்கு சொல் பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? அதனால எப்படி வேணாலும் கேட்கலாம். கணக்கீடு, கணக்கீடுன்னு ஒரு பொருள் இருக்கு. அதுக்கடுத்து கண்டுபிடி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. பாருங்க, மதிப்பீடு, கணக்கீடு, கண்டுபிடி, இப்படியெல்லாம் தான் பொருள் வந்து இதுக்கெல்லாம் அமைஞ்சிருக்குது. சரிங்களா? அப்போ இந்த அளவுக்கு வந்து இதோட டேட்டாஸ் எல்லாம் உள்ள எடுத்துட்டு போற அந்த அளவுக்கு இது வந்து பொருள் கொடுத்து இது பேசுறாங்க. அதுக்கடுத்து இந்த கம்ப்யூட்டர் அப்படின்ற ஒரு ஒரு லெட்டருக்குமே ஒரு மீனிங்கை தராங்க. இது கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பேப்பர்ல யூஸ் ஆகும். ஆக்சுவலி இது எல்லாமே நம்ம செகண்ட் பேப்பருக்கு தான் இருந்தாலும் இது இங்கிலீஷ்லலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்க இது கூட படிக்கிறீங்கன்றதுனால இதை நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். என்ன இங்கிலீஷ்ல சொல்றாங்க அப்படின்னு நீங்க சிரமப்பட்டுக்க வேணாம். ஏன்னா இது ரொம்ப உங்களுக்கு அவசியன்றதுனால இது சில இடங்கள்ல இதை சொல்லிட்டு போறேன். இப்ப C for சொல்லுவாங்க, C for common man, common man. அதுக்கடுத்து O for orientation, அதுக்கடுத்து M for machine language, அதுக்கடுத்து P for particularly, P for particularly, U for used, அதுக்கடுத்து T for trade, அதுக்கடுத்து E for education, R for research. இவ்வளோ விஷயம் வந்து கம்ப்யூட்டருக்கானது சொல்லிடுறாங்க. அதாவது கம்ப்யூட்டருக்கு C for common man, O for orientation, M for machine language, P for particularly, U for used, T for trade, E for education, R for research. இப்போ இதுக்கான எல்லா தேவைகளுக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்தும் இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டரோட இயக்கமும் பெருக்கமும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல நம்ம பார்த்தோம்னா இதோட டெக்னாலஜி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம இந்த ஹிஸ்டரியை பார்த்தோம்னாலே ஓரளவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இதுல பார்த்தோம்னா நிறைய விஷயம் நம்ம கம்ப்யூட்டரை பத்தி படிக்கும்போது இன்னொரு விதத்துல கேள்விகள் வந்து அமையுது. அதாவது இங்கிலீஷ்ல கீபோர்டு அப்படின்னா தமிழ்ல என்னன்னு தெரியாது. அதே நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா உள்ளீடு கருவி நிறைய அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு கூட கேள்விகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சாதாரணமாவே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதான். விசை பலகை அப்படின்னா கீபோர்டு. விசை பலகை அப்படின்னா கீபோர்டு. ஆக்சுவலி கம்ப்யூட்டரை பற்றி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ஒரே வீடியோவில் இதை சொல்ல முடியாதுங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அவ்வளோ விஷயம் தமிழை பற்றியே பேசியிருக்காங்க. தமிழில் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமானது. அடுத்து காந்த நாடா அப்படிங்கிறது. காந்த நாடா அப்படின்னா டேப், சாரி டேப்பு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து மவுஸ், இதுதான் தேடுபொறின்னு சொல்லுவாங்க. இது வந்து மவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து குறுந்தகடு, இதுதான் சிடி. அதுக்கடுத்து ஃப்ளாஃபி, அதை ஃப்ளாஃபின்னு தான் சொல்றாங்க. அதுக்கடுத்து வன்தட்டு, வன்தட்டு அப்படின்னா ஹார்ட் டிஸ்க்னு அர்த்தம். நம்ம பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டு தான் எந்த ஒரு விஷயமும் அதுக்கடுத்து நம்ம விரிவாக படிக்கணும். அதுக்காக தான் இதெல்லாம் எழுதி போடுறோம். அதுக்கடுத்து சிபியு, அது நமக்கு தெரியும் ஒரு மைய செயலகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதுலயே பார்த்தோம்னா மெமரி யூனிட் அப்படிங்க நிறைய விஷயங்கள் இதுலயே பார்த்தோம்னா இருக்குது. அதுக்கடுத்து ஏஎல்யூனா அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கு. அப்போ அவுட்புட் அப்படின்னா வெளியீடு, இன்புட் அப்படின்னா உள்ளீடு, ப்ராசஸிங்க்கு வந்து செயலாக்கம், இதெல்லாம் நம்ம பேசிக்காக தெரிஞ்சிருப்போம், நல்லா சொல்லலை. அதே மாதிரி கம்ப்யூட்டரோட வகையை பத்தி நம்ம பேச வேண்டியது அவசியம் இருக்கு.
நம்ம இங்கிலீஷ்ல கேட்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தமிழ்ல அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்யூட்டர் இத்தனை டைப்பா இருக்குது, அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்றது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சூஸ் பண்ண முடியாது. ஆனா ஒப்புமை கணினி அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புமை கணினி அப்படின்னா அனலாக் கம்ப்யூட்டர்னு அர்த்தம். Analogue computer. அதுக்கடுத்து எண்ணிலக்க கணினி. எண்ணிலக்க கணினி அப்படின்னா டிஜிட்டல் கம்ப்யூட்டர்னு அர்த்தம். நம்ம டிஜிட்டல் கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியும், ஆனால் தமிழ்ல தெரியாது. அதனாலதான் ஆக்சுவலி இதெல்லாம் எழுதி போடுறேன். அதுக்கடுத்து கலப்பின கணினி. கலப்பின கணினி எப்படி என்ன அந்த வார்த்தைக்கு மீனிங்கோ அப்படியே தான் அதில் கொடுத்துருக்காங்க. ஒப்புமை கணினி அனலாக் கம்ப்யூட்டரையும் டிஜிட்டல் கம்ப்யூட்டரும் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது தான் கலப்பின கணினி. அதனாலதான் இதுக்கு பேரு கலப்பின கணினி அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. ஹைபிரிட் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க, நம்ம தமிழ்ல நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலி இந்த ஒப்புமை கணினியை பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இதுல புற அளவைகளான வெப்பநிலை டெம்பரேச்சரை பத்தியும், அழுத்தம் ப்ரெஷரை பத்தி, அதுக்கடுத்து மின்னழுத்தம் வால்டேஜ், இதெல்லாம் வந்து கணக்கீடு செய்யறதுக்கு தான் இந்த ஒப்புமை கணினி வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க அதிகபட்சம் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் ஃபீல்டுல யூஸ் பண்றாங்கன்றாங்க. இன்ஜினியரிங் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இந்த ஒப்புமை கணினியில தான் வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணிலக்க கணினி. எண்களை அடிப்படையாக கொண்டு இயங்குவது எண்ணிலக்க கணினி எனப்படும். இவ்வகை கணினி வணிகத்துறையில் ட்ரேடு நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, இது வந்து செகண்ட் வந்து வணிகத்துறையில பயன்படுத்துறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்து கலப்பின கணினி. இது வந்து ஒப்புமை கணினி மற்றும் எண்ணிலக்கண கணினி என்ற இரண்டின் செயல்திறனையும் ஒருங்கே கொண்டது கலப்பின கணினி அப்படின்னு சொல்றாங்க. இதோட வடிவத்துல அடிப்படையில பெருமுக கணினி, சிறு கணினி, நுண்கணினி, தனிநபர் கணினி அப்படின்னு சொல்லிட்டு இதை வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப நான் மூணு வகையா சொன்னேன். கணினியின் வேறு வகைகள்னு சொல்றாங்க. சரியா? இதையே நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ பர்சனல் கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஆக்சுவலி அதுக்கு தமிழ்ல தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
தன் கணினி அப்படின்னா பர்சனல் அதாவது தனிப்பட்ட முறையில, பர்சனல்னு சொல்றாங்கல்ல, சுயநலம் அப்படின்னு சொல்லி தனி நபரோடது அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த மீனிங்ல தான் நம்ம கலைச்சொற்கள். அதாவது கன்னி தமிழ்னு சொல்லுவாங்க. நிறைய இது மாதிரி டெக்னாலஜிகள் தொடர்பாக நிறைய வார்த்தைகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான இயக்கங்கள்லாம் நிறைய, அது ஒரு ப்ராசஸாக போயிட்டு தான் இருக்குது. அதனாலதான் இதெல்லாம் நம்ம தமிழ்ல தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் நிறைய இருக்கு. தன் கணினி, இதை என்ன சொல்லுவாங்கன்னா பர்சனல் கம்ப்யூட்டர். அதுக்கடுத்து இல்ல கணினி, இது வந்து பார்த்தோம்னா ஹோம் கம்ப்யூட்டர்னு சொல்லுவாங்க, ஹோம் கம்ப்யூட்டர். அதுக்கடுத்து மேஜை கணினி, டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல. அதுக்கடுத்து மடிக்கணினி, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் லேப்டாப். லேப்டாப் தான் நம்ம வந்து மடிக்கணினி அப்படின்லாம் சொல்றோம். இல்லைன்னா நோட் புக் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்லிடுறேன். மடிக்கணினி, லேப்டாப். அதுக்கடுத்து அஞ்சாவது கைப்பெட்டி கணினி, பிரீஃப் கேஸ் கம்ப்யூட்டர்னு சொல்றாங்க இதை. அதுக்கடுத்து உள்ளங்கை கணினின்னு ஒன்று இருக்கு, அது வந்து ஃபார்ம் டேப் அப்படின்னு சொல்றாங்க, ஃபார்ம் டேப் கம்ப்யூட்டர் அப்படின்னு. ஓகேவா? அதுக்கடுத்து சூப்பர் கம்ப்யூட்டர், இன்னைக்கு வந்து மிக நுட்ப கணினி அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ கம்ப்யூட்டர்லேயே பார்த்தோம்னா இத்தனை வகையா வந்து இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து கணினியோட செயல்பாடுகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹார்ட்வேர் அப்படின்னு சொன்னா வன்பொருள். இப்போ இருக்கிற, அதாவது நம்மளால தொட முடியிற எல்லா பொருளுமே ஹார்ட்வேர்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ ஒயரா இருக்கலாம், இல்லைன்னா கீபோர்டா இருக்கலாம், மவுஸா இருக்கலாம், மானிட்டரா இருக்கலாம். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா தமிழ்ல என்ன சொல்றாங்க, ஹார்ட்வேர்னா வன்பொருள்.
அதே மாதிரி மென்பொருள்னா சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர்னா உள்ள இருக்கிற அப்ளிகேஷன்ஸ், நம்ம உள்ள இருக்கிற என்ன வேர்டு யூஸ் பண்றோம், அதுக்கடுத்து டாக்ஸ்லாம் யூஸ் பண்றோம், நிறைய அப்ளிகேஷன்ஸ் உள்ள நம்ம பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்றோம், அது எல்லாமே வந்து சாஃப்ட்வேர்க்குள்ள தான் வரும். சரிங்களா? அப்போ உள்ளுக்குள்ள செயல்படுறது தான் சாஃப்ட்வேர். அதனாலதான் அது மென்மையானதுக்கு சாஃப்ட் அப்படின்னா மென்மை, அதனாலதான் மென்பொருள் அப்படின்னு. எப்பவுமே ஒரு பொருளுக்கான மீனிங் நம்ம தெரியல ஒரு இடத்துல கொடுத்துட்டு பேசுறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து தமிழ்ல இருக்கிற மீனிங்கை வச்சுதான் நம்ம ஆராயணும். ஏன்னா அப்படிதான் நமக்கு அதுக்கான பொருள் வந்து வைக்கிறாங்க. சரியா? அதுக்கடுத்து கணினியை வந்துட்டு முதல்ல கணினிக்கான அச்சுக்கருவினை சார்லஸ் கார்ல்சன் என்பவர் தான் 1938ஆம் ஆண்டு உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இவ்வளவு விஷயம் நமக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. முதல்ல பிரிண்டிங், அதாவது டைப்பிங் எந்த மாதிரியான சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல்ல கணினிக்கான அச்சுக்கருவியினை, சரிங்களா? அச்சுனாலே ஊடகம், அதாவது தட்டச்சு, அந்த பிரிண்டிங் வர்ற அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் சொல்றேன். அச்சுக்கருவினை சார்லஸ் கால்சன் அப்படிங்கிறவரு, சார்லஸ் கால்சன் அவர் வந்துட்டு 1938 வந்து உருவாக்குறாருன்னு சொல்றாங்க. 1938 அச்சுக்கருவினை முதல்ல கணினிக்கான அச்சுக்கருவினை வந்து சார்லஸ் கால்சன் வந்து 1938 உருவாக்குறாரு. இதுவும் ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் கேள்விகள் வரலாம். அதுக்கடுத்து 1953 வந்து ரேமிங்டன் ரேண்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் தான் வேகமாக அச்சிடும் கருவியை உருவாக்கியதுன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த நிலையில வந்து பேசுறாங்க. 1953 யாரு எந்த நிறுவனம்னா ரேமிங்டன் ரேண்ட், ரேமிங்டன் ரேண்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் என்ன பண்ணுதுன்னா ஒரு அமெரிக்க நிறுவனம். இது வந்து வேகமா பிரிண்ட் பண்றதுக்கான ஒரு வசதியை இன்னும் கொஞ்சம் கூட உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து 1964 இது பாத்தீங்க அப்படின்னா டோக்கியோவில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற போது போட்டிகளின் முடிவுகளை மிக வேகமாக அச்சிட்டு வழங்குவதற்காக ஜப்பானை சேர்ந்த சீக்கோ நிறுவனம், தற்போது எப்சன் நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பானை சேர்ந்த சீக்கோ நிறுவனம். இத வந்து இன்னைக்கு எப்படி சொல்றாங்கன்னா எப்சன் நிறுவனம்னு சொல்றாங்க.
இவங்க வந்து டாட் மேட்ரிக்ஸ், இம்பாக்ட் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கருவியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இங்கிலீஷ்லயே நீங்க தெரிஞ்சுங்க, இது actually dot matrix or impact மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கருவியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு கருவியுமே ஒரு ஒரு யூசஸ்க்காக தேவைப்படும் போது அதை கண்டுபிடிக்கிற ஒரு சூழல் வருது. அப்படிதான் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து 1970ல வந்து இம்பாக்ட் பிரிண்டர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஜெராக்ஸ் வந்து ஜெராக்ஸையும் பிரிண்டரையும் கண்டுபிடிக்கிறாங்க. லேசர் பிரிண்டரை கண்டுபிடிக்கிறாங்க. இங்க்ஜெட் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருது. அதுக்கடுத்து கணினியோட வைரஸை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து இந்த கம்ப்யூட்டரை பத்தியே நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் அடுத்தடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு இதோட பார்த்துருக்கோம், இனி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.